எவ்வளவு விரட்டினாலும் இந்த புறா இங்கிருந்து போகவே மாட்டேங்குது ஒரு பறவை கூட அதோட இடம் இதுன்னு தெரியுது அது அவ்வளவு சீக்கிரம் இந்த இடத்தை விட்டு போகாது எங்க போனா அவன் இடத்துக்கு போயிருப்பான் மார்க்கெட் வழியா போகாதம்மா போய் சேர்ந்த உடனே ஒரு போன் பண்ணு ஓகேமா பேக்ல இன்னும் டிஃபன் பாக்ஸ் எடுத்து வைக்கலையா என்ன போ அதெல்லாம் ஏண்டா என்னா வர்றதுக்கு இவ்வளவு நாளாச்சி ஏன்னா என்ன

அதை உடைக்கணும் திருப்பி அடிக்க நாங்கள் பெரிய பசங்க இல்லாச்சி அதே மாதிரி பயந்து ஓடுறதுக்கு நாங்கள் சின்ன பசங்களும் இல்லை என்ன இருந்தாலும் நாயிடு பெரிய ஆள் ஆயிடு கிளனாங்கிறியா பெரிய ஆள்னா ஓ வயசாக ஆகிடுச்சின்னு சொல்கிறியா சொல்லிட்டா என்ன பச்சான் ஆத்தியை மாட்டி விட்ரலாமா ஒன்று பண்ணுங்க அஞ்சரை மணி வரைக்கும் பார்ப்போம் இன்னைக்கு ஈவினிங் அஞ்சரை மணிக்குள்ள யாரும் நாமினேஷன் ஃபைல் பண்ணலன்னா நெக்ஸ்ட் டே ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிடலாம் இந்தாங்க சார் இதுல ஃபார்ம்ஸ் மற்ற டீடைல்ஸ் இருக்கு செக் பண்ணிக்கோங்க அப்புறம் நான் கேக்கலாம்னு நினைச்சேன் எத்தனை வருஷமா இருக்கீங்க போஸ்டிங்ல பதினாலு பதினஞ்சாவது வருஷம் தொடர்ந்து அதுவும் அண்ணா போஸ்டா பார்க்க எவ்வளவு சாதாரணமா தெரியுது ஆனா என்ன கோவம் வருதுங்க பாருங்க இதுக்கு

அது உள்ள யார் வராங்களோ 바సు அவன் யாரு வாயும் சூ மூடு வாங்குன அடி பத்தலையா கொஞ்சம் கூட ரமே இல்லாமங்களே என்னடா ஏதோ கேக்குறாரு சொல்லுங்க बोलலாம் போட தப்பு பண்ணிட்டீங்க நாயுடு அன்னைக்கே பசங்களை கொண்டு உயிரோட விட்டு தப்பு பண்ணிட்டீங்க முடியாது எம்எல்ஏ கார் இருக்கு வந்துருக்காருன்னு நினைக்கிறேன் உம் பார்க்க கொண்டோல்லதா அண்ணே வணக்கம் நீக்கணும் நல்லா இருக்கா ஆ நல்லா இருக்கேண்ணா நல்லா இருக்கேன் ஓகே ஆ என்ன தாடி எல்லாம் அது அதுவா அண்ணனுக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு சிங்ககுட்டி பிறக்க போகுதுல்ல கோவில் இருக்கா நீ நம்ம கட்சியில சேரணும் ஐயா பதினாலு வருஷமா ஒரு சங்கத்துக்கு தலைவரா இருக்கே இல்ல மூவாயிரத்திநூறு கடை இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் மூவாயிரத்திநூறு குடும்பம் பதினாலு வருஷமா அண்ணன் போஸ்ட்னா சும்மாவாயா இந்த வருஷமா அண்ணன் போஸ்ட்டானா பதினாலு வருஷம் உன்னை எவனாவது மார்க்கெட்ல ஏத்திருக்கானா உன் மேல பயம் இருக்குதானா அர்த்தம் டைம் டு லீவ்யா அதை நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டாமா இப்ப வேண்டாம் மேல மார்க்கெட்ல ஒரே கூட்டமா இருக்குது அங்க ஒரு சூடி நடக்குது டேய் நைட்டு வர்றதுக்கு லேட் ஆகும் கேட்டை போட்டுட்டு லைட்டை மட்டும் போட்டுட்டு அம்மா படிச்சு சொல்லு ஆ ஆ நம்ம இல்லை பசங்களா வந்துட்டாங்களா மார்க்கெட் போற நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கானுங்க சப்ப மேட்டர் மேல முடிச்சுடுவோம் புத்தம் புது பொலிவுடன் மீண்டும் ஆட்சி மேல் திறக்கப்படுகிறது அதனால திறப்பு உன்னிட்டு அதிர அடி சாம்பார் சாதம் வாங்குறா தயிர் சாதம் இலவசமா இது என்ன கீழ உரிமையா குட்டிமணி சேட்டு புள்ளி சித்தப்பா ஆமா என்ன பிளான்ல எப்படி நீ எலக்ஷன்ல ஜெயிச்சிருவா மார்க்கெட் ஃபுல்லா ஓங்கன்றோல தான் உங்களுக்கு கடத்தர மாட்டியா என்ன நா வணக்கம் வணக்கம்டா வணக்கம்டா என்னடா டல்லா இருக்கே ஆச்சு கள்ள தனியா போனா ரொம்ப கஷ்டமா போச்சுடா டேய் வரலயா இல்லடா மயில நீ எங்க இருக்கே நீ வா நீ வா சடேய் நீ எங்கடா வாடா வா டேய் ஜிப் எங்கடா டேய் போனான் எங்கடா அவன் குட்டிமணி

ஐநூறு கிலோ ஐயனார் மாதிரியே இருக்க இது என்னது சாம்பார் சாதம் வாங்கினா தயிர் சாதம் இலவசம் போட்டிருந்த ஊர் தெரிஞ்சு போச்சோ நானும் என்னடி புது பழக்கா கோயிலுக்கு முடி வளர்த்துக்கிட்டேன் வணக்கம் வாட்ச்மேன் தம்பி பிடிச்சிருக்கியா ஆமா ஹலோ என்னடா பசங்களா ரொம்ப ஓடுறீங்க போல இருக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம்ல சார் போலீஸ்னா கடைசியாக தான் வருவீங்களா டேய் இன்னைக்கு ஓடிட்டீங்க சரி நாளைக்கு நாளைக்கு மறுநாள் அதுக்கப்புறம் நான் இருந்தேன் சரி நான் இல்லைன்னா என்னடா பண்ணுவீங்க இப்படியே ஓடிட்டே இருக்க போறீங்களா பின்னாடியே வர்றாங்க என்னடா தான் இருக்காங்க எவ்வளோ நேரம் ஆனாலும் இங்கே இருக்கும் எல்லாரும் இங்கே இருக்காங்கண்ணா அப்போ நாயுடு அங்கே தனியாக தானே இருப்பார்

யாமா ஒரு செடி ஒரு फ्लावर உனக்கும் தலசி வேணுமா பல்ல இல்ல அது உனக்கு பக்கடாவும் பஞ்சுண்டையும் ஒன்னு தான் ம் வர புள்ளி வலியது பார்த்தோட அம்மா, அக்கா அக்கா என்னாச்சே வெளியில் கதவு புட்ன

ரோகஸ் ரிப்போர்ட் வாங்க வந்திருக்கீங்களா? ஹே, எங்க அப்பா. ரோகஸ் ரிப்போர்ட் வந்து ஹெட்மாஸ்டர் ரூம்ல இருக்கு. நீங்கள் போய் வாங்கிக்கலாம். மாம், ஹலோ. நீ கிளாஸ்க போமா? அப்பா பரவர. ஹலோ மிஸ்டர். ஒரு நிமிஷம். எங்கே போறீங்க? ஆ நீங்கள் தான் தேன்மொழியோட ஃபாதரா என்ன சார் ஸ்கூல் பக்கமே வர மாட்டேன்றீங்க அப்பா இந்த அக்கா தான் எனக்கு பிரேயர் சாங் சொல்லி கொடுத்தாங்க மேம் சார் குழந்தைய கூப்பிட்டு கிளாஸுக்கு போங்க ஓகே சார் சார் நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும் எதுவும் கொஞ்சம் வந்துட்டு போறீங்களா குமார் ரெண்டு டீ எடுத்துட்டு வா Hey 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 come yeah. என்னன்னு கேட்டீங்கல்ல இங்கேருந்து பார்த்தா நீங்க லோகு எங்களை அடிக்க வந்திருக்கீங்க அங்கேருந்து பார்த்தா லோகேஸ்வரன் அப்பா ஆனால் நீங்க ஒருத்தர் தான் இதில் நீங்க யாராக இருக்க விரும்புகிறீங்க அதுதானே உங்க அடையாளம்

அந்த சட்ற தரனா நீங்கள செத்தீரா குப்பையில வந்தங்கள திருப்பி குப்பையில வரக்கு ஒண்ணே கஷ்டம் இல்ல அதுக்கு முன்னாடி ஒண்ணே காலி பண்ணிரோம் என்ன பண்ணுவீங்க என்ன கொல்ல போறீங்களா உன் மரண அடிக்கு தெரிஞ்ச கெத்த உயிர் அடிக்கு எவ்வளவு நேரம் ஆகும் புரியலல இங்க கிட்ட இருந்து என்னன்னு உங்களுக்கு புரியலல இங்க இருக்க எல்லாரும் ஏ சோப்பு சட்டை ஏ கூலி ஏ பரசதல கூப்பிடுறீங்களா நாச்சி மேஸ் தம்மின் கூப்பிடு வச்சான் அந்த கடை உலகத்திலே கொடுமையான விஷயம் ஒருத்தரோட அடையாள தலிக்கிறதடா உனக்கு ஒரு அடையாள இருக்கு

மார்க்கெட்டுக்கு வர மூட்டை கூட ஏதோ ஒரு நம்பரு இல்லை அட்ரஸ் இருக்கும் ஆனா அது தூக்குற எங்களுக்கு எந்த அடையாளமே இல்லாமல் சும்மா சுத்திட்டு இருந்த எங்களுக்கு நீதான் ஒரு அட்ரஸ் கொடுத்த நீ என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது வெறும் கடை இல்லை நீ இப்போ உன்னை புரிஞ்சிருக்கோம் நீ கிட்டவன் என்ன ஆயிடு உன் அடையாளத்துல அங்கே அழிக்கல பணம் மாத்திட்டோம் நல்லா இல்லை நான் புதுசா பிறந்த மாதிரி இருக்கு போலீஸோட நமது சின்னம்